Bhajo Nitya Govinda Nitya Govinda.
அந்த இது கேட்டு பார்த்தேன் ஸ்ரீ. அது எவ்வளோ டீப்பான ஒரு இதை மாஸ்டர் வந்து சொல்லியிருந்தாங்கங்கிறத அதை கேட்டுட்டு இது பண்ணியிருந்தேன். அது ரொம்ப இந்த மாதிரிலாம் யாரும் ஓப்பனா இவ்வளோ இதா அதை இந்த டீட்டெயில்ஸாக நமக்கு அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ண வைப்பாங்கங்கிறதுலாம் தெரியல. அந்த வீடியோ ஆடியோ வந்து ரொம்ப நல்லா இருந்தது. அதை கேட்டு அப்படியே ஒரு மாதிரி அப்படியே உட்காந்துட்டேன். எதுவும் அதுக்கடுத்து மைண்ட் பிளாங்க் ஆயிடுச்சு, அந்த மாதிரி இருந்தது. அதெல்லாம் கேட்கும்போது அது ரொம்ப நல்லா இருந்துச்சு அந்த ஆடியோ வந்து. உணர்வுகள் பற்றிய ஆடியோ, 3 விதமான உணர்வுகள் எந்த மாதிரி இருக்கும், ஆத்மா அந்த எவ்வளோ ஆத்மா இது வந்து எவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்குது அந்த இதை வந்து சொல்லியிருந்தாங்க குருஜி வந்து.
ஆத்மபலம் அதுதானே?
ஆமா ஸ்ரீ, ஆத்மபலம், மனபலம்.
நான் உணர்ந்திருக்கேன் அது நிறைய ஒரு சில இடங்கள்ல. அந்த ஏன்னா எனக்கு இந்த இல்னஸ் இருக்கிறப்போ ஈவன் நம்ம வந்து சடோரிக்கு இந்த வாட்டி நான் வந்தது கொஞ்சம் அது கூட சொல்லலாம் வச்சுங்க. 6 hours long journey வந்து இப்போ நான் என்னோட பெல்விக் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உட்கார முடியாது. அந்த ஒரு கண்டினியூஸா 2 ஹவர்ஸோ 3 ஹவர்ஸோ நான் கிளாஸுக்கு உட்காந்தேன்னா எனக்கு நான் கண்டிப்பா படுத்தே ஆகணும், இல்லைன்னா எனக்கு அது ரிஃப்ளெக்ட் ஆகும் இடுப்புல. ஸோ 6 hours long journey நான் இங்க இருந்து வந்தது. அங்க வந்து அந்த சரணம் ஸ்ரீ சொல்லிட்டு அப்படி அப்படி சப்போர்ட் பண்ணாரு. ஃபர்ஸ்ட் அந்த படி ஏறுறதுக்கு அந்த படியே ஏறாம இருந்தேன். அந்த படியோட டபுள் ஹைட்டுக்கு மேல ஹைட் இருக்கு இங்க இருக்கிறத விட அங்க இங்க ஏறுறதுக்கே யோசிப்பேன். அது ரொம்ப கஷ்டப்பட்டு ஏறுவேன். அவர் வந்து அது சொல்லும் போது எதுவும் யோசிக்காம டக்குன்னு அப்படி காலை வச்சு ஏறினாரு. அங்க நடந்தது அது. அது இந்த சொன்ன மாதிரி இந்த ஆத்மபலம்ங்கிறத வந்து நான் உணர்ந்தேன். ஏன்னா வந்து நமக்கு தாட்டே இல்லாம சிந்தனை இல்லை அங்க. அவர் சொன்னது அப்படி அப்படியே உள்வாங்கி அப்படியே ஏறினேன். அந்த மாதிரி நடந்தது. அது அங்கிருந்து நிறைய ஸ்டெப்ஸ் நான் ஏறினேன். இந்த வாட்டி எத்தனை ஸ்டெப்ஸ்ன்னே எனக்கு தெரியல. அது 2-3 தடவை அந்த பக்கம் இந்த பக்கம் நடக்கிறது, ஏறுறது, கால செருப்பு இல்லாம நடக்கிறது, கொஞ்சம் ஒரு மாதிரி முழு முள்ளா இருந்தது அந்த தரை. அந்த அதெல்லாமே வந்து ஃபாஸ்டா நடக்கிறது, கொஞ்சம் மூச்சு வாங்கினாலும் அது ஃபாஸ்டா நடந்துட்டு வர்றது, இதெல்லாமே நான் பண்ணேன். ஸோ அதெல்லாமே வந்து எனக்கு நான் அந்த மாதிரி தான் ஃபீல் பண்ணேன். இந்த ஆடியோ நான் கேட்ட போது ஏன்னா ஒரு சாதாரண நிலையில அது நான் பண்றதுக்கு என்னுடைய தாட் போட்டா என்னால அது பண்றது கஷ்டம்.
Yes Sri.
அது இல்லாம நம்மளை தாண்டி அது பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபோர்ஸ் அங்க வந்தது.
Yes Sri.
அது வந்து அங்க நான் பார்த்தேன்
Okay okay
இந்த வாட்டி. ஆமா, ஆத்மபலம் அதுங்கிறது நான் நிறைய இன்ஸ்டன்சஸ்ல உணர்ந்திருக்கேன். இது வந்து ஒரு பர்டிகுலர் இன்ஸ்டன்ஸ். ஏன்னா நீங்க எல்லாரும் அங்க இருந்தீங்க இல்லையா, அதனால உங்களுக்கும் தெரியும்.
ஆமாம்.
அதனால அது நிச்சயமா என்னால சொல்ல முடியும்.
எஸ் ஸ்ரீ. கண்டிப்பா.
ரொம்ப சின்ன படி மட்டும்தான் ஏறுவேன் இங்க, ரொம்ப சின்ன படி.
அதான்.
ஆமா, அங்க வந்து அந்த அளவுக்கு ஆக்டிவா இருந்தது.
ம்
அத மாதிரி பேசினது, பேசும்போது எனர்ஜி லெவல், இது எல்லாமே அந்த அந்த ஒரு த்ரூ அவுட்டா அந்த பலம் அந்த அது மாதிரி இருந்தது.
ம்
அந்த அந்த ஃபீல் எனக்கு இருந்துட்டே இருந்தது.
ம் ஓகே ஓகே.
எனர்ஜி சப்போர்ட்னு நம்ம சொல்லலாம், பட் எனர்ஜி சப்போர்ட்டும் அதை உள்வாங்கிக்கணும் இல்லையா?
ம் ம்
அது வந்து அந்த எனர்ஜி சப்போர்ட் வந்து இந்த இது இது எடுத்துக்கிட்டு தான் வந்து பண்ணுது.
அதான். ஆமா.
நான் ஒரு சைட்ல வந்து மாஸ்டர் சொன்ன மாதிரி உள்ளுணர்வு சொல்லிக்கிட்டே இருந்தது. அந்த உள்ளுணர்வு, வெளி உணர்வு, இது எல்லாமே சொல்லிக்கிட்டே இருந்தது. ஏன்னா இங்க இருந்து நீ வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் அந்த திரும்ப இதாயிடக்கூடாது, அந்த அதெல்லாம் வந்து சொல்லிக்கிட்டே இருந்தது.
ம் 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 ம்
நான் போன உடனே கிளாஸ் இருக்கு, இங்க ஸ்ட்ரெயின் பண்ணி அங்க ரிஃப்ளெக்ட் ஆயிடக்கூடாது, கிளாஸ்ல ஏர்லி மார்னிங் எழுந்திருக்கணும், இதெல்லாம் பண்ண முடியுமா, ரொம்ப பண்றோமா, நம்ம ரொம்ப இங்க ஸ்ட்ரெயின் பண்ணிட்டு இங்க தெரியாது, அங்க போனதுக்கு அப்புறம் அது அந்த பெயின் ஜாஸ்தி ஆயிடும், இதெல்லாம் சொல்லிட்டு இருந்தது.
ம் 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 ஆ ஆ ஆ
பட் அதெல்லாம் தாண்டி அந்த கால் அந்த படி ஏறி அந்த மாதிரி பண்ணிட்டு அதெல்லாம் வந்து எனக்கு இந்த இதை நான் ரிஃப்ளெக்ட் அந்த ஆடியோ கேட்கும்போது நான் யோசிச்சேன்.
ம்.
அதெல்லாம் இருந்த பண்ணது அவர் எக்ஸ்பீரியன்ஸ்.
Yes yes. Super.
ஆமா சார், ஆமா.
சூப்பர் ஸ்ரீ, சூப்பர். அந்த ஆத்மபலம் பத்தி ரொம்ப அழகா சொன்னாங்க ஜெயந்தி ஸ்ரீ. எவ்வளோ அத அவங்க அனுபவிச்சது.
அது மாஸ்டர் பிரிச்சு சொல்லும் போது தான் நமக்கு தெரியும் அந்த உள்ளுணர்வு.
ஆமா ஸ்ரீ, கண்டிப்பா கண்டிப்பா.
ம்
ஏன்னா உள்ளுணர்வு நம்ம உணர்ந்திருக்கோம், அது எங்கிருந்து வருது அப்படிங்கிறது வந்து ஏன்னா நம்ம அந்த விபாசனால வரும்போது தெரியும்.
ம்
ஒரு நீங்க பாத்தீங்கன்னா அந்த ஒண்ணுமே இல்லாம இருக்கும் இல்லையா அந்த சைலன்ஸ், அதுக்குள்ள நம்ம போய் கொஞ்ச நேரம் உட்காரும்போது ஒரு தாட் மேல வரும்.
ம் ம்.
ஒரு இந்த நீர்ல இருந்து இந்த பபிள் மேல வர மாதிரி ஒரு தாட் வரும்.
Yes Sri.
அதுதான் வந்து அதுக்குள்ள இருந்து வருதுங்கிறது தெரியும்.
ஆ
அது கொஞ்சம் அந்த அது பிராக்டிஸ்லயே நம்ம அதை டச் பண்ணி டச் பண்ணி கொண்டு வந்து அந்த மாதிரி பண்ணணும்.
எஸ் எஸ்.
அங்கிருந்து நம்ம எடுக்கணும், எடுத்தா அது வந்து கரெக்டா இருக்கும். அந்த மாதிரிதான் ஃபீல் ஆகுது. கொஞ்சம் உள்ள நம்ம டைவ் பண்ணி அதை அதை கொஞ்சம் வெயிட் பண்ணோம்னா வரும் அந்த மாதிரி.
ம் புரியுது.
சிலது நம்ம அந்த மாதிரி. ஆமா, அந்த அந்த அதுல மாஸ்டருடைய இந்த வாட்டி நான் அந்த மாஸ்டர் இது பண்ணும்போது இதுல நான் உங்களுக்கு இந்த ஆத்மவிசாரத்துல இவ்வளவு சொல்றேன்.
ம்
அதாவது அவருடைய நிலை வந்து அந்த அப்டிராக்ட் ஃபார்ம், க்ரூட் ஆயில்னு சொல்ற மாதிரி அதுக்குள்ள வந்து எல்லாமே இருக்கு.
ம்.
ஆனா எந்த ரூபத்திலயும் இருக்காது. நமக்கு தேவையான ரூபத்துல அது வந்து நம்ம தான் எடுத்துக்கணும், அந்த மாதிரி இருக்கும்.
ம். எஸ் ஆமாங்க ஸ்ரீ.
ஆமா, இப்போ நம்மளோட ஆக்டிவிட்டிக்கு நமக்கு என்ன தேவையோ, நம்மளுடைய தாட்ஸுக்கு என்ன தேவையோ அதெல்லாமே அதுக்குள்ள இருக்கும்.
ம். ம். எஸ் ஸ்ரீ.
அத அந்த ரூபத்துல நம்ம கொண்டு அங்கதான் வேலை நமக்கு. அதை எப்படி அதை எடுக்க போறோம், அதை எப்படி நம்ம ஹேண்டில் பண்ண போறோம், அங்கிருந்து எப்படி நமக்கு புரியற மாதிரி ஒரு நாலேஜை நம்ம அதுக்குள்ள இருந்து எப்படி அக்வயர் பண்ண போறோம், அது வந்து சைலண்டா அதுக்குள்ள இருந்து எப்படி எடுக்கிறது, இதுதான் வந்து இப்போ விபாசனால ஒரு பிராக்டிஸா இருக்கு.
ம். ம். எஸ் ஸ்ரீ.
ஆமா,
ஓகே ஓகே.
அதுதான்.
ஜெயதீஸ்வரி சொன்ன மாதிரி சில சமயம் காமா இருக்கும், எந்த ஒரு தாட்டுமே இருக்காது அந்த டைம்ல, பிளாங்கா இருக்கும். அந்த மாதிரி எந்த ஒரு தாட்டும் அப்படியே காமா இருக்கும். அந்த டயத்துல எந்த ஒரு இதுவுமே இருக்காது நமக்கு வந்து. அந்த டயத்துல சில சமயம் ஏதாவது நீ ஒரு ஸ்ட்ராங்கா ஒரு இதை வந்து நீ அதை ஃபிக்ஸ் பண்ணு, ஒன்று அது நடக்குங்கிற மாதிரி சில சமயம்லாம் தோணும் எனக்கு.
ம். ம்.
நமக்கு மீறி நானும் அது இல்லை இருக்கக்கூடாது வேண்டாம்ன்ற மாதிரி நமக்கு இருக்கும். ஆனா அந்த இது நம்ம ஏதோ ஸ்ட்ராங்கா ஒரு இது எடுத்து வச்சோம்னா அது அது அப்ப கொஞ்ச நாள்ல அது முடிஞ்சிரும்.
ம்.
அந்த இது வந்து அந்த இது வந்து ஃபுல்ஃபில் ஆயிரும், அது கம்ப்ளீட் ஆகி அந்த இது நடந்து முடிஞ்சிருக்கும்.
ம்.
அந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. அது சொல்லும்போது நான் ஜெயதீசி சொல்லும்போது நான் அதை நோட் பண்ணியிருக்கேன். ஸோ நோட் பண்ணி சொல்றேன்.
Okay Sri. Okay
அந்த மாதிரி இருந்திருக்கு.
okay.
அது ரொம்ப குருஜி சொன்ன மாதிரி அது ரொம்ப அழகா நம்ம அதை பிரிச்சு காட்டி அது ரொம்ப அழகா சொல்லியிருந்தாங்க. அப்போ இத்தனை இது இருக்குது, நம் உள்ளுணர்வு, இந்த மாதிரி ஆத்மபலம், அது ரொம்ப அழகா சொல்லியிருந்தாங்க குருஜி வந்து.
ம். ஓகே.
நான் பத்தி கேட்டேன்.
சரி, சரிங்க ஸ்ரீ.
ரொம்ப ஃபண்டாஸ்டிக்கான ஆடியன்ஸ். இது மாஸ்டர் வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் அப்படியே பிரிச்சு பிரிச்சு சொல்லியிருந்தாங்க. அதுல மாஸ்டருக்கு ஏற்பட்ட அனுபவத்தோட வச்சு அதை எக்ஸ்பிளைன் பண்ணி சொன்னது வந்து அது ரொம்ப எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது.
ம். ம். ம்.
நம்ம இப்போ சடோரி முடிச்சதுல இருந்து அந்த நிறைய மாற்றங்கள் வந்து மாஸ்டர் சொன்னதுல இருந்து பாத்தீங்கன்னா அதுல என்னென்ன விஷயங்கள்லாம் இல்லை நமக்குள்ள நடந்திருக்குதுன்றதை அனலைஸ் பண்றதுக்கு அது ஒரு பெரிய விஷயமா இருந்துச்சு நேற்று கேட்ட பிறகு.
ஆமாம் ஸ்ரீ.
அது இப்ப நம்ம உள்ளுணர்வு பேசுதா இல்ல வந்து நம்ம தன்னுணர்வு, இப்ப அதையும் தாண்டி இப்ப ஆத்ம பலம் எப்படி நம்மள கூட கனெக்ட் ஆகுது, வெளியுணர்வு என்ன, அந்தந்த டிஃபரன்ஷியேட்லாம் இப்போ வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் பார்க்கும்போது நம்மள ஒரு கிளியரான ஒரு ஒரு இது வந்து கிடைச்சிருக்கு.
ஓகே. ம். ம். எஸ் ஆ.
எது இப்போ இதை வந்து நம்ம வெளி உணர்வு தான் பேசுதா இல்ல உள்ளுணர்வு பேசுதா அப்படின்றத ஐடென்டிஃபை பண்றதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆடியன்ஸ்.
ம். ம்.
நேற்று அது கேட்டது வந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
ம்.
அதை நம்ம ஐடென்டிஃபை பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஒரு பெரிய நம்பிக்கை வந்திருக்குங்க மாஸ்டர் பேசுனதுல இருந்து.
வந்துருக்கு. ம். ம்.
அது தனித்தனியா பிரிச்சு பார்க்கலாம், அதை கூட எப்படி வந்து நம்ம கனெக்ட் ஆகுறதுன்றது விஷயம்லாம் நிறைய அதை பத்தி பேசின பிறகு ஒரு கிளாரிட்டி வந்திருக்குங்க ஸ்ரீ.
ஓகே. ம். Okay okay sir, okay sir.
இப்பவே கூட எனக்கு வந்து ஒரு தாட்ஸ் வந்ததுன்னா அதுக்கு முன்னாடி எல்லாம் சடோரி அட்டன் பண்றதுக்கு முன்னாடி எல்லாம் வந்து அந்த ஃபீலிங்கோட கனெக்ட் ஆகிட்டு அது அது சில நெகட்டிவ் சில விஷயங்கள் மாதிரி ரொம்ப கசப்பான அனுபவங்கள்லாம் வரும்போது நமக்கே தெரியும் அந்த மைண்ட் செட்டு மாறுது, எமோஷன்ஸ் எல்லாம் மாறும் ஸ்ரீ.
ஆ. ம். ம்.
ஒரு கோப உணர்வு வந்துடும், இல்ல ஒரு சில விஷயங்கள் நம்ம பாசிட்டிவா நடக்கணும்னு நினைச்ச விஷயம் எல்லாம் நெகட்டிவா போனது, அது தேவையில்லாத ஒரு சில சில கோபங்கள் அப்படியெல்லாம் கொண்டு போய் விட்டுரும்.
ஆமாங்க. ம். ம். ம்.
நம்ம வைப்ரேஷன் வேற மாதிரி மாறிடும். நல்ல வைப்ரேஷன் தான் இருந்திருப்பேன், அது வேற மாதிரி வைப்ரேஷன்ல கொண்டு போய் விட்டுரும்.
ம். ம்.
இப்போ வந்து நான் அதை பார்க்கும்போது வெறுமனே தான் பார்க்குறேன், அது எனக்குள்ள எந்த ஒரு மாற்றத்தையும் ஏற்படுத்தல.
ம். ஓகே ஓகே சார்.
ஆனா அந்த தாட்ஸ் வருது, அதை அப்படியே தான் பார்க்குறேன், கொஞ்ச நேரத்துல அது காணாம போயிடுது.
ம். ஓகே. ஆ.
அது நடந்திருக்குங்க. ரெண்டாவது ஒரு விஷயம் வந்து இப்போ சடோரிக்கு அடுத்தது விபாசனா அப்படின்னு சொல்லும் போது இதனுடைய எண்டு அதனுடைய கண்டினியூஷன் வந்து எனக்கு அது கிடைக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வருதுங்க.
ம். ம்.
எல்லாமே ஒரு விஷயத்த முடிச்சுட்டு அதுல இருந்து இன்னொரு ஒரு கண்டினியூஷன் ஆரம்பிக்கும் போது அதனுடைய தொடர்ச்சி எனக்கு கிடைக்கிற போல ஒரு ஃபீல் வருதுங்க.
ம். ஓகே ஓகே. ம். ஓகே ஓகே, கண்டிப்பா சார்.
இப்போ அந்த மைண்ட் ஸ்டேட் லெவல்ல பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு காமான ஒரு ஒரு அமைதியான ஒரு ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்குங்க.
ம். ம்.
அது நல்லாவே ஃபீல் பண்ண முடியுது.
ம். ம்.
எதுனாலே மாஸ்டர் சொன்ன மாதிரி சந்தோஷமான விஷயம் நடந்தாலும் துக்கமான விஷயம் நடந்தாலும் நம்ம அதை வந்து விட்னஸ் பண்றோம் அப்படின்ற விஷயம் இப்போ ரொம்ப மேலோங்கி இருக்குங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதை கூட எதுவுமே ஒரு அட்டாச்மெண்ட் இல்லாம அது நல்லாவே ஃபீல் பண்ண முடியுதுங்க.
ம்.
இப்போ பிட்வீன் இந்த ஒன் மந்த்துக்கு அப்புறம் அது நல்லாவே நம்மளை நோக்கி வர விஷயங்களும் கூட அப்படிதான் இருக்குங்க.
சரி சரி. ஆ, கண்டிப்பா.
அது வெறுமனே அப்படியே விட்டுட்டாலும் அது அது விஷயமா அது போயிடுதுங்க.
ம். ம்.
அது எதுவும் ரியாக்ஷனும் எதுவுமே இல்லை.
Okay okay
அதுதாங்க சார்.
okay sir.
என்ன புண்ணியம் செய்தேனோ?